வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் எப்போதும் போல் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரீ அப்படின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வீடியோவை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன சாரீ அப்படிங்கிறது. இது மல்மல் காட்டன் சாரீ தான். மல்மல் காட்டன் சாரீ ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோலையுமே அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். திரும்பவும் இது புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். மல்மல் காட்டன் சாரீ வந்து இந்த saree ninety by eighty count saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரீ ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. Full and full cotton saree தான், காட்டன் தான். இந்த சாரியில் வந்து கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் பேர் வந்து பக்ரு பிரிண்ட். பக்ரு பிரிண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹேண்ட்மேட் பிரிண்ட். இது வந்து மிஷினில் பண்ணுறது கிடையாது, கையில் பண்ணுற ஒரு பிரிண்ட்டு தான். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க அந்த கலர் எல்லாமே நேச்சுரல் கலர் அப்படிங்கிறதுனால ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, டார்க் கலர் லைட் கலர் ரெண்டும் இருக்கும்போது நம்ம வந்து துவைக்கும் போது ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காட்டன் சாரீ வந்து எந்த மிக்சிங்கும் ஆகாது. உங்களுக்கு கலர் எங்கே என்ன கலர் கொடுத்துருக்கோ அந்த கலர் அப்படியே இருக்கும். அதுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு ட்ரீட் பண்ணி தான் நமக்கு இந்த சாரியை கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உள்ள டவுட்டு இதுதான், காட்டன் சாரீ அப்படின்னா ஒரு கலர் இன்னொரு கலரோட மிக்ஸ் ஆகும் அப்படிங்கிறது. அது எல்லா துணியும் மிக்ஸ் ஆகணுங்கிறது கிடையாது, எல்லா பிரிண்டும் மிக்ஸ் ஆகணுங்கிறதும் கிடையாது. இந்த பிரிண்ட் வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால நீங்க தாராளமா நம்பி வாங்கலாம். அதே மாதிரி இதுல நிறைய டிசைன் நிறைய கலர் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை நீங்க வீட்லயே ரெகுலரா சாரீ யூஸ் பண்றவங்களுக்கும் சரி, இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு ஸ்பெஷல் கேர் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வேலைக்கு போறவங்களா இருந்தா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க ஸ்டார்ச் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டார்ச் எல்லாம் வேண்டாம், நான் வீட்டிலே தான் கட்டிக்குவேன் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ச்சே தேவை கிடையாது. நீங்கள் சாரியை அப்படியே துவைச்சி காய வச்சு கட்டிக்க முடியும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க கலர் எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த பிரிண்ட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம், அதாவது உங்கள் கையில் சாரீ வந்ததுக்கப்புறம் நல்லா பிரைட்டாகவே இருக்கும். சிலது நம்ம ஃபோட்டோலாம் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் இந்த சாரீ அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியாது. மேக்ஸிமம் ஒரிஜினல் கலர், நீங்கள் என்ன வீடியோவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே கலரே உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த சாரீ வித் ப்ளவுஸோட வருது. இது அட்டாச்சு ப்ளவுஸ் தான் இதுக்கு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணி அஞ்சுலேருந்து ஆறு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு சாரீ கைக்கு வந்துடும். அப் சாரீ கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாம் சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த சாரியில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரே க டிசைன் வேறு வேறு கலரில் இருக்கும். அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சாரீ. சில சாரீ ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகிருக்கும், சில சாரியில் மூணு கலர் இருக்கும், சில சாரியில் மல்டி கலரும் இருக்கும். அந்த மாதிரி சாரீஸ் நிறைய வருது. சில சாரீ சிங்கிள் சாரியாக இருக்கும். அதே மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ வரும். அதாவது பாதி வந்து இந்த பாவாடை தாவணி கான்செப்டில் அந்த மாதிரி உள்ள சாரியும் இருக்குது. அதை நீங்கள் வந்து வீடியோவை கவனமாக பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது எதுக்காகனா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை வந்து டச் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இருக்கும். நம்ம கிட்ட இருந்து என்ன வீடியோலாம் வருதோ அதை நீங்கள் உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.